ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான மெக்சிகன் டிஷ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா guacamole. என்னது இது அப்படின்னா, நல்லா பழுத்த அவகேடோ வந்து இதை மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, நிறைய கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உப்பு, லெமன் புளிஞ்சிக்கோங்க. நம்ம காரத்துக்கு வந்து நம்ம ஜஸ்ட் மிளகு தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிளகு உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு மிளகு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் guacamole, ஒரு மெக்சிகன் டிஷ் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம பிரெட் ஸ்ப்ரெட்டாகவும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம டிப்பு, சிப்ஸ், ஃபிங்கர் சிப்ஸ் அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நம்ம டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வெறுமனை கூட வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அந்த வெங்காயம், அந்த தக்காளி அதெல்லாம், அந்த அதுக்கப்புறம் அந்த புளிப்பு லெமனு, தென் அவகேடோ ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.